நீர்வரத்து வினாடிக்கு 10,000 கனஅடியிலிருந்து 12,500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது 10,000 கனஅடியிலிருந்து 12,500 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. மேலும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு எத்தனை கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை 8 மணி நிலவரப்படி சற்று அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 15,500 கனஅடியாக இருந்தது. அதற்கு பிறகு 7,500 கனஅடியாக குறைந்தது. மீண்டும் 7,500 கனஅடியிலிருந்து 10,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை 10,000 கனஅடியில் இருந்து 12,500 கனஅடியாக சற்று அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 120 அடியாக நீடித்து வருகிறது. அணை தன்னுடைய முழு கொள்ளளவான 120 அடி நிரம்பி 3-4 நாட்களாகிறது. அணைக்கான நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் 93.47 TMC ஆகவும், அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்காக 12,000 கனஅடி தண்ணீரும், அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு 500 கனஅடி தண்ணீரும் தற்போது திறந்துவிடப்பட்டு வருகிறது. தற்போது மழை விட்டு விட்டு பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து என்பது அதிகரிப்பதும் குறைவதும் தொடர்ந்து நீடித்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.